ஒரு சரக்கு கப்பல்ல குளிர்சாதன அறையில, ஃப்ரீசர் அறையில அங்க வேலை செய்யற ஒரு தொழிலாளி வந்து மாட்டிக்கிறாரு. அங்க அவர் மாட்டினது யாருக்குமே தெரியாது. சுத்தி வந்து எவ்வளவுதான் கத்துனாலும் அங்க உதவி செய்ய யாருமே இல்லை. இவருக்கு அவரோட எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த ரூம் வந்து மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ்ல இருக்கிறது, குளிர் அதிகமாகிட்டே இருக்கு. அவரும் அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவரோட உடம்புமே வந்து ரியாக்ட் ஆகுது. அவரோட உடம்பு எல்லாமே உறைய ஆரம்பிக்குது. கைகளை அவரால் அசைக்க கூட முடியல. இதுக்கும் தகுந்த மாதிரி அவரோட ஆழமான எண்ணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு கதை கேள்விப்பட்டிருக்காரு. அங்க இங்க வேலை செய்யற ஒருத்தர் வந்து மாட்டி இறந்து போயிருக்காரு. அந்த எண்ணம் அவருக்கு ஆழமா இருக்கு. அதுக்கப்புறம் வர எண்ணம் என்னன்னா, அவ்வளவுதான், நம்ம சாக போறோம், நம்மளோட உயிர் வந்து பிரிய போகுதுன்ற எண்ணம் அவருக்கு ஆழமா இருக்கு. காலையில அங்க இருக்க அதிகாரிகள் வந்து திறக்கிறாங்க கதவை. இவர் வந்து இறந்து கிடக்கிறாரு. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். ஏன் ஆச்சரியப்படணும்? அதுதான் வந்து ஃப்ரீசர் ரூமு, கண்டிப்பா சாக தான் போறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் ஆச்சரியப்படுறாங்கன்னா, அங்க ஃப்ரீசரே ஒர்க் ஆகலை, அந்த அறையே வந்து வேலை செய்யவே கிடையாது, பழுதாகி இருக்கு. இதனால எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் ஏன் இறந்தாருன்னா, அவரோட நம்பிக்கை தான் அதுக்கு காரணம். அவரோட ஆழமான நம்பிக்கை, அந்த ரூம்ல யாரோனா மாட்டினாங்கன்னா கண்டிப்பா வந்து இறந்துருவாங்க. அந்த நம்பிக்கை அவருள்ள ஆழமா இருக்கு. இது மாதிரி நிறைய நம்பிக்கைகள் நமக்குள்ளேயும் இருக்கு. நம்மளோட வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டம் போக முடியாம, நம்மளோட வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறதுக்கு, இல்லை நம்ம வாழ்க்கையில என்னென்ன தேவையில்லாத விஷயங்கள் நடக்குதோ அதுக்கு எல்லாமே பின்னாடி ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்மளோட எண்ணங்கள் வந்து நம்பிக்கையா மாறி அதனாலதான் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த நம்பிக்கைகள், இந்த தேவையில்லாத நம்பிக்கைகளை நம்ம எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான நம்பிக்கைகளை நம்ம கொண்டு வந்தா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கை நம்ம நினைச்ச மாதிரி மாறும். நம்மளோட சேனல்ல வந்து நான் சீக்ரெட் புக்கை பத்தி தான் போட்டுட்டு இருந்தேன். நாளைக்கு அந்த சீக்ரெட் புக்கோட கடைசி வீடியோ நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணிடுவேன். எல்லாரும் வந்து பாருங்க. அதே மாதிரி ஃபுல் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சீக்ரெட் புக் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆர்வமாக இருக்கிறீங்களா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணிக்கலாம்.